வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா முனைவர் Umapathy அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
அண்ணாமலை கிட்ட ஏறத்தாழ ரெண்டாயிரம் கோடி ரூபாயாச்சும் இருக்கும்னு பாஜகவை சேர்ந்த கல்யாணராமனே பதிவு போட்டிருக்கிறாரு. அண்ணாமலை முடிஞ்சா எனக்கு ஆதாரங்களை எடுத்து ரிலீஸ் பண்ணுங்க, இந்த பால் பண்ண விவகாரத்திலே பூரா சீட்டிங் தான் கடுமையாக தொடர்ந்து பதிவு போட்டுக்கிட்டு இருக்காரு. எப்படி பார்க்க வேண்டியிருக்கு சார்?
இல்லை, அண்ணாமலை வந்து என்னென்னா, அண்ணாமலை வர்சஸ் பிராமணர்கள் தான் அங்கே பெருசாக இருந்துச்சு. பிராமணர்கள் ஒரு அரசியல் கட்சியை தலைமை ஏற்று நடத்தவே முடியாது.
தமிழ்நாட்டிலையா?
எல்லாருமே தமிழ்நாட்டில் எல்லாருமே தமிழ்நாட்டில் சரி, தென்னாடு, தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, கேரளா. கேரளாவில் கூட பிராமணர்கள் இல்லைன்னா வந்துடுவாங்க, நம்பூதிரிகள் வந்துடுவாங்க. ஆனால் இந்த மூணு இதில் வர முடியாது. அது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவர்களுக்கு அந்த ஆளுமை திறமை கிடையாது. போலியை மேலே பார்க்கும்போது கேக் சூப்பராக இருக்கும், அது வந்து செட்டிங் கேக்குன்றது எடுத்து பார்த்தா தான் தெரியும். இப்போ நீங்கள் அந்த பிராமணர்கள் புரி புதுசாக அரசியல்வாதிகள்லாம் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆட் ஃபிலிம் எடுக்கிற டேரக்டர்ஸ், நம்மளும் ஆட் ஃபிலிம் பண்ணிகிட்டு இருந்தாங்க, என்ன பண்ணுவாங்கன்னா, அழகாக காட்டுறதுக்காக, ஒரு விஷயத்தை அழகாக காட்டுறதுக்காக விஷத்தை கூட தூக்கி அதில் ஊற்றுவாங்க.
ம்.
புரியுதா?
என்ன?
ஃபெவிகால் இருக்குல்ல, ஃபெவிகால் வந்து தேன் மாதிரி இருக்கும். இப்போ தேன் வந்து அந்த அளவுக்கு கொட்டுற தேன் கிடைக்கல, ஃபெவிகாலை கொட்டுவாங்க அதில். அப்படியே அப்படியே ஃபெவிகால் இன்னும் தேனை விட திக்காக இருக்கும்.
ம்.
இப்போ வந்து நீங்கள் ஒரு கேக்லேயோ ஒரு ஐஸ்கிரீம்லேயோ தேனை போட்டிங்கன்னா அதை ஓட்டை போட்டுரும். ஃபெவிகால் வந்து அப்படியே கெட்டியாக விழுகும், அப்படியே மடங்கும், அதை பார்க்குறதுக்கு லுக்காக இருக்கும். நம்ம ஃபெவிகால் திங்க முடியுமா? ஆனால் ஒரிஜினல் கேக் அப்படி ஐஸ்கிரீமும் அப்படி இருக்காது.
அவங்களுக்கு அது ஷார்ட்டுக்கு அது அப்பீலிங்காக லுக்காக வந்தது.
ஷார்ட்டுக்கு எது நல்லா இருக்கோ அதை பண்ணுவாங்க. தண்ணியை தெளிச்சு விடுவாங்க, சோப்பு தண்ணியை தெளிச்சு விடுவாங்க நுர நுறையாக வர்றதுக்கு.
ம். முடிச்சுட்டு போன பிறகு எவனா ஒரிஜினல் எடுத்து சாப்பிட்றக்கூடாது, அவ்வளோதான்.
இப்போ ஏன் சாப்பிட்ற அதை அப்படியே கொண்டு போய் போச்சுனா, இல்லைன்னா அவன் டேரக்டர் ஜெயிலுக்கு போகணும், ப்ரொடியூசர் போயிடுவான்.
போச்சு.
அதே மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த இது சோப்பு நுரையிலலாம் குளிப்பாங்கன்னா எந்த சோப்புலேயுமே நுரை வராது, நுரை வராது.
ம். அவ்வளோ.
அதுக்கு தனி இது இருக்குது, கெமிக்கல் இருக்குது, அதை போட்டு ஸ்ப்ரே பண்ணுவாங்க, அப்படியே நுரை நுரையாக வர்ற மாதிரி.
ம். ம்.
இந்த லிரில் சோப்புலலாம் குளிப்பாங்க.
போட்டு
பட் ஆனால் சத்தியமாக குளித்தா நுரையும் வராது, மண்ணாங்கட்டியும் வராது. நம்ம வீட்டில் குளிக்கிற சோப்பில் எங்கே நுரை வருது?
ஆ.
அதுக்கு ஸ்பெஷலாக ஒரு ஃபோம்லாம் வச்சுருப்பாங்க, அதை வச்சு அடிச்சுப்பாங்க.
ம்.
இதெல்லாம் அடித்து குளிக்கிறேன்னா நாலு மணி நேரம் ஆகும். ஸோ இந்த மாதிரியான ஒரு ஒரு விஷயந்தான் வந்து இப்போ
அண்ணாமலையோட சொத்து பட்டியல் விவகாரம்.
சொத்து இது இருக்குது. ஸோ இதில் வந்து என்னென்னா, சரி இந்த நுரை இந்த மாதிரி தான் பிராமணர்கள் பார்க்க ஷோவாக இருக்கும், ஆனால் அது ஒரிஜினல் கிடையாது. அவங்களால ஒரிஜினல் சோப்பாக செயல்பட முடியாது, ஒரிஜினல் தேனாக செயல்பட முடியாது. அவங்க ஃபெவிக்கால் டப்பா மாதிரி தான். ஸோ அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, சில நேரத்தில் தலைமை பொறுப்புக்கு ஆசைப்படுவாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த நாலேஜ் இருக்காது, மக்களை திரட்டக்கூடிய சக்தி இருக்காது, மக்களை ஈர்க்கிற மாதிரி பேசக்கூடிய சக்தி இருக்காது.
அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, யார் பின்னாடியே ஒளிஞ்சிட்டு வந்து தலைமை பதவிக்கு வந்தோடனே ஆட்டையை போட்டு உட்காந்துருவாங்க. இதுதான் அவர்களுடைய இது. அப்புறம் மக்களால் துரத்தப்படுவார்கள். ஸோ இப்படி இருக்கிறதுனால தான் பிஜேபி தமிழ்நாட்டில் பிராமண தலைவர்கள் எல்லாம் இருந்தாங்க. ஆண்டாண்டு காலமாக எண்பதுகளில் பிஜேபி ஆரம்பித்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் பிராமணர்கள் தலைவராக இருந்தாங்க. பிராமண தலைவராக இருக்கும்போது நாலு பேர் தான் கட்சி ஆஃபீஸில் இருப்பாங்க. ஃபுல் டைமர் ரெண்டு பேர் படுத்திருப்பாங்க. கோலம் போடுற மாமி ஒன்று படுத்திருக்கோம், போயிட்டு வரும். ஆஃபீஸ் பாய்,
ஸ்வயம் சேவக்,
ஆமாம், இவன் தான் ஒரு அஞ்சாறு பேர் இருப்பாங்க. சாப்பாடு வாங்கி தர்றதுக்கு ஒருத்தர் இருப்பான், கார் டிரைவர் ஒருத்தர், இவ்வளோ தான் இருப்பாங்க. ஆனால் நான் பிராமினான ஆட்கள் உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் யாருன்னா, குறிப்பாக உங்கள் அப்பத்தா வந்ததுக்கப்புறம், ஆமாம், சிபிஆர் இவங்கெல்லாம் வரும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கூட்டம் கூடுது.
டாக்டர் தமிழிசை, சிபிஆர்,
அதுக்காக தான் அந்த ஜாதி கூட்டம் அதிகம் உள்ள ஜாதிக்காரங்களை அந்த பதவியில் போடுவாங்க. நாடார்கள் ஈர்க்கலாம் நிறையா பேர் இருக்காங்கன்றதுக்காக அப்பத்தாவை போட்டாங்க. அதுக்கப்புறம் சிபிஆர் ராதாகிருஷ்ணனை போட்டாங்க.
பொன்னாரை போட்டாங்க.
அப்புறம் கொஞ்ச நாள் சிபிஆரை போட்டாங்க, கவுண்டர்கள் அதிகமாக இருக்கிறனால இப்போ அப்புறம் பொன்னாரை திருப்பி போட்டாங்க போட்டாங்க அதுக்கப்புறம் இது எல்லாம் போச்சு.
பொன்னார் கொஞ்ச நேரம் அது. ம் பொன்னார் கொஞ்ச நாள்.
அதுலேயும் அவர்களுக்கு திறமை இல்லை, ஆட்களை கூட்டுவதற்கு தயாராக இல்லைன்னு திருப்பியும் யாரை இறக்குனாங்க? அண்ணாமலை இறக்கு.
அண்ணாமலை.
அண்ணாமலை இறக்குனா பொய் புரட்டு பித்தலாட்டம், ஹியூமன் கேட்டல்ஸுக்கு வந்து அதுதான் பிடிக்கும். காசிப்பு, பித்தலாட்டம் பண்ணுறது, பொய் புரட்டு, எவனை வேணாலும் என்ன வேணாலும் பேசுகிறது, வாய்க்கு வந்த பொய்யெல்லாம் சொல்கிறது, இப்படின்ற மாதிரியான ஒரு ஆள் கிடச்சா சரசர சரசரன்னு ஹியூமன் கேட்டல்ஸ்லாம் சேர்ந்தான். ஏன்னா சங்கிகள் பூரா சேர்ந்தான். அண்ணாமலை பார்த்தாப்புல இவங்களெல்லாம் சேர்த்து வடக்கனுக்கு வந்து நம்ம வாழ்வழிக்கிறதுக்கு நம்ம அமௌண்ட்டை போட்டு போயிடலான்னு சொல்லி கொஞ்ச நாள் ஒரு ஒரு மாதத்துலேயே சுதாரிச்சாப்புல. இப்போ நம்ம அந்த பொய் புரட்டு பித்தலாட்டம் பண்ணோம்னா நமக்கு பாதுகாப்புக்கு மத்திய அரசு இருக்குது, மத்திய அரசு தான் பண்ண சொல்கிறான். அதை பேஸ் பண்ணி நம்ம ஒரு அமௌண்ட்டை போட்டுருவோம்னு சொல்லி அடித்து எல்லாத்தையும் கஸ்டம்ஸ் இன்கம் டேக்ஸ்லேருந்து எல்லாத்தையும் ஆட்டையை போட்டு பதவி வாங்கி கொடுத்து மிரட்டி கடத்தி எல்லாம் இது பண்ணி பெரிய அமௌண்ட் சேர்த்துட்டு சும்மா அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் இந்த சென்னையில் ஒரு ஐம்பது கோடிக்கு ஒரு பங்களா, கம்மியாக தான். கோயம்புத்தூரில் ஒரு இருபத்தஞ்சி கோடிக்கு ஒரு பங்களா, அது காரு ஒரு ஐம்பது ஒரு நாலஞ்சு கோடி காரு, ஒய்ஃபுக்கு ஒரு ஐம்பது கோடியில் ஒரு கம்பெனி, அப்புறம் இப்போ பினாமி பேரில் சும்மா ஒரு பத்து கோடி பதினஞ்சு கோடியில் செங்கச்சூளை, இந்த மாதிரி சின்ன சின்னதாக பண்ணிகிட்டு இருந்தாப்புல. அப்போ யாரோ அட்வைஸ் பண்ணியிருக்காங்க, நீங்கள் கோயம்புத்தூரில் இடம் வாங்கி போட்டிங்கன்னா மூணு மடங்கு உயர்ந்துடும், அதில் தான் வந்து சொத்து மதிப்பு உயர்த்த முடியும்னு. சரி எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க.
நீங்கள் கரூர் பக்கமும் உள்ள டீப் ரூரலில் வாங்குறதுக்கு
டி இப்போ அது உங்கள் வாங்குறதுக்கு நீங்கள் கோயம்புத்தூரில் வாங்குங்க, நீங்கள் இங்கே தான் செட்டில் ஆக போகிறீங்க, இங்கே தான் உங்களுக்கு சீட்டு கேட்குறீங்க, எப்படி இருந்தீங்கன்னா பண்ணையும் பார்த்துக்கலாம், ஆடு வளர்த்த மாதிரி இருக்கும், ஒரு ஐநூறு மாடை வளர்த்தீங்கன்னா பெரிய பண்ணையாக மாறும். கேட்டால் இயற்கை விவசாயின்ற ஒரு டுபாக்கூர் இதை சொல்லி தமிழை இயற்கை விவசாயி, மாட்டு மாட்டு ஆர்வலர் போட்டதுங்க.
உங்களை முதல்ல ஆட்டோட ஃபோட்டோ எடுத்தவங்களே இப்போ கூப்பிட்டாலும்
இப்போ மாட்டோட மாட்டை கழுத்தில் போட்டு போட்டோ எடுத்தால் கொண்டு போய் புதைச்சிட வேண்டியதான் மாடோட சேர்ந்து.
அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கண்ணுக்குட்டி அதே கஷ்டம்தான், அதே நாற்பது கிலோ இருக்கும்.
கண்ணுக்குட்டி அதுவுமே கஷ்டம்தான்.
அண்ணாமலை கழுத்து தொங்கி இப்படி. அதனால் இப்போ என்னென்னா எவ்வளோ வச்சுருக்கேன்னு சரி கம்மியாக பேசி போயிருக்கேன், இரநூத்தம்பது கோடி சொல்கிறாங்க. சரி ஒரு மூன்றரை கோடி ஒரு கணக்கு எழுதி அந்த ஆளை கூப்பிட்டு எழுதி வாங்கியிருக்கேன்னு ஒரு நாலு கோடிக்கு எழுதி வாங்கி வாங்கிட்டாப்புல. அதோட ஒர்த்து மட்டும் இரநூத்தம்பது கோடி இருக்கும் அந்த ஒரு இடத்த மட்டும். இந்த கல்யாணராமனுக்கு வந்து இந்த டேட்டாஸ்லாம் யார் கொடுக்குறாங்கன்னா, கோடி கோடியாக அண்ணாமலை அடித்து கூட்டணி வைத்து இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர்ஸ் இருக்கான் பாருங்கள், அவனோடலாம் கூட்டணி வச்சுட்டு அடிச்சது அவங்க போட்டு விட்டாங்க. அவங்கெல்லாம் சில பேர் பிராமணர். அவன் என்ன பண்ணிட்டான், அண்ணாமலைக்கு பதவி போனோடனே இவர்கள்ட்ட போட்டு விட்டாங்க, இது இது இருக்குது, இது இது இருக்குது, இது இருக்குது, இங்கே இங்கே இடம் இருக்குது, அந்த சீட்டோடு கொடுத்துட்டாங்க எங்கே ரிஜிஸ்டர் ஆச்சுன்னு. அதே மாதிரி தமிழக உளவுத்துறை இருக்குல்ல, தமிழக அது திமுகன்னு கூட வச்சுக்கலேன், பத்திரப்பதிவுத்துறையில் வந்து தெரியாத அண்ணாமலைக்கு இடம் வாங்குறாங்கன்னு அந்த சீட்டை வாங்கி அவங்களும் இத்தனை ஏக்கர் இடம் இவ்வளோ காசு கொடுத்து வாங்கியிருக்காங்கன்னா அதை லீக் பண்ணி இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து நெருக்கிறாங்க.
ம். அரசு ம் பத்திரப்பதிவுத்துறை இந்த பக்கம். ம்.
அதனால் அறிவாலய செங்கலை உருவிடுவேன் அப்படின்னு சொன்ன அண்ணாமலை ஏ மாட்டினதுனால இப்போ எவ்வளோ செங்கல் வேணும்னு கேட்குறாப்புல.
ம். ஒரு செங்கல் சூளை விவகாரத்தில் ஏற்கனவே மாட்டினார். இப்போ
அறிவாலய வேலியெல்லாம் போடலாமே, நான் செங்கல் தரேன்,
நம்ம டீ சூளை இருக்குது, அங்கே தொண்டர்களுக்கு டீ கீ போட்டு தரோம்னா பால் நம்ம பண்ணையில் சப்ளை பண்ணி.
சூளை இருக்குது, உங்களுக்கு எவ்வளோ வேணாலும் பண்ணி பண்ணையிலேருந்து வரலாம், ஆட்டுக்கறி பிரியாணி போடணுன்னா ஆடு தரேன், மாட்டுக்கறி எக்ஸ்போர்ட் பண்ணுறேன்னா சொல்லுங்கள் மாடு தரேன் அப்படின்ற ரேஞ்சுக்கு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கதா இப்போ தகவல்.
அதாவது யோகி எப்படி ஒரு குரங்கோட இருக்காரோ, ஜி எப்படி இந்த பக்கம் ஒரு மயிலோட இருக்காரோ, அந்த மாதிரி இப்போ அண்ணாமலை
எருமையோட சரி இதோட கண்ணுக்குட்டியோட
பஸ் கண்ணுக்குட்டியோடங்கிற மாதிரி ஒரு பிராண்ட் வேல்யூவே.
பா பிராண்டை இம்ப்ரூவ் பண்ணுறப்ப இது பண்ணுறப்பல பிராண்டை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க.
ம்.
ஏன்னா ஆட்டோட இருந்த பிராண்ட் இருந்துச்சு, அதை வச்சு கட்சியில் சம்பாதிச்சது. இப்போ மாட்டோட உள்ள பிராண்டை வச்சு வளரலாம்.
அடுத்தது தேசிய அளவுக்கு போகிறது அப்படிங்கிற மாதிரி. இல்லை சார், அண்ணாமலை பிஎம் மெட்டீரியல்னு பேசினாங்களா இப்போ என்ன சார் பண்ணுவாங்க?
காணாமே அந்த இவன் இப்போ ஒரு ஜோசியம் ஒருத்தன் தானே, அதனால் இப்போ பதார்த்த ஜோதிடர் பதார்த்த ஜோதிடர் பல்லவியில் ஆளையே காணாம்.
பதார்த்த
இப்போ பதார்த்த ஜோதிடர் போய் சொல்லிகிட்டு இருக்கானா எல்லார்ட்டையும், நான் அப்படி சொல்லவே இல்லை,
ம்.
நான் வந்து சும்மா பொது வெளியில் தான் அப்படி சொன்னேனே தவிர அண்ணாமலை ஜாதகமே ஒரு தத்திரியம் பிடிச்ச ஜாதகம், இன்னும் கொஞ்ச நாளில் ஜெயிலுக்கு போயிடுவாப்புல இப்படி சொல்லிகிட்டு இருக்காப்புல. யார்? பதார்த்த ஜோதிடர்.
அதே இவர் தான். இவர் ராஜ ஜாதகம்.
அதே பதார்த்தம் தான். அதாவது ரெண்டு பேரையும் பிரிக்க முடியல. ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா வடிவேல் நின்றுட்டு இருப்பாப்புல, அந்த உயர் காவல்துறை அதிகாரியோட பொண்ணு அப்படியே சறுக்கிட்டு வந்துடுவான்.
ம்.
என்ன இப்போ யாருன்னா நம்ம வடிவேலு நம்மளை தான் முத்தம் கொடுக்க வருதுன்னு பார்த்தா தள்ளி விட்டுட்டு நேராக போய் அர்ஜுனை போய் முத்தம் கொடுத்து, அதுக்கப்புறம் மருதமலையில் அப்புறம் கஷ்டப்பட்டு வடிவேலு பிரித்து விடுவாப்புல.
அர்ஜுன் மருதமலை பபுள் மாத்தி போயிடும் இந்த மாதிரி திம்பேன்னு.
பபுள் கம் உனக்கு வேறு பபுள் கம் கிடைக்கல, அவன் வாயில இருக்க தான் கிடைச்சான் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலை தான் இப்போ இங்கே இருக்குது. யாருக்கு
முன்னாடி பதார்த்தத்தை
பதார்த்தமும் அண்ணாமலை அப்படி இருந்தாங்க, பபுள் கம் திங்கிற மாதிரி ஒரே வாயில்
இருந்தாங்க. அவர் ஜெயலலிதா ஹாஸ்பிட்டல் இருந்த காலத்துல சொன்னதுக்கே இன்னும் பதில்
பதில் சொல்லலைன்னா அதோட ஓடி போனதான். அதை ஒரு சேனல்காரன் இருக்கான், பிச்சை எடுத்து ஆரம்பிப்பான். முதல்ல எடுத்தோடனே வணக்கம், நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்கன்னு சொல்லி அந்த சேனலில் தான் கொடுத்துக்கிட்டு இருந்தான். அந்த சேனல்காரன் தான் இதை எடுப்பான். யார் பதார்த்தத்தை கூப்பிட்டு அப்பப்போ.
ம்.
இப்போ பதார்த்தத்தை ஆளையே காணோம். வெளியே வந்தால் இப்போ தொலைச்சி போடுவாங்க, கொண்டு நேபாளில் விட்டு வந்துடுவாங்க.
அவர் இந்த அதே போல செருப்பை கொடுத்து வாங்க சொல்லி நயினாருக்கு சொல்லி அதுக்கு பிறகு
என்னைக்கு வந்து நயினார்கிட்ட வந்து அப்பயே சொல்லியிருக்காங்க, நயினார்கிட்ட ஒரு ஜோசியம் இருக்கான்.
ம்.
ஆனால் அது திருநெல்வேலி ஜோசியன், திருநெல்வேலி ஜோசியன். அந்த ஜோசியம் வந்து ஸ்ட்ராங்கான ஆள், கரெக்டாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அண்ணாமலைகிட்ட இருந்த ஜோசியம் பூரா டுபாக்கூர், கோடி கணக்கில் கா பரிகாரம் பண்ண ஆன்லைனில் சூனியம் வைக்கிறவன், ஆன்லைனில் சூனியம் எடுக்கிறவன் பூராமே டுபாக்கூர்.
ம்.
ஆனால் நயினார்கிட்ட இருக்க ஜோசியம் தான் கரெக்டாக சொல்லியிருக்காங்க, நீங்கள் இதெல்லாம் பண்ணாதீங்க, ஒரு செருப்பு தானம்னு யாருக்காவது நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவன் அழிஞ்சு போயிடுவான், அதோட புரியுதா, நாசமாக போயிடுவான், போயிடும்.
உங்களுக்கு இருக்கிறது பூரா அவனுக்கு போயிடும், கெட்டது பூரா
ஆமாம், அவனுக்கு போயிடும், நீங்கள் பெரிய ஆளாயிருவீங்க. யார் செருப்பை வாங்குறாங்களோ.
அவங்க சாப்டர்.
இப்போ நயினார் அப்பயே சொல்லியிருக்கேன், நான் இப்படிலாம் கேள்விப்பட்டதே இல்லை, இது கேரள மாந்திரிக ஜோசியம். அது ரெண்டு புது செருப்போ இல்லை பழைய வாங்குங்க, வாங்கி டைட்டாக நீங்கள் காலில் போட்டுட்டு, புது செருப்பு வாங்கி நீங்கள் காலில் போட்டுருங்க, போட்டு ஒரு ஒம்பது ஸ்டெப்பு நடங்க, ஒம்பது ஸ்டெப்பு திரும்பி ஒம்பது ஸ்டெப்பு, அப்போ பதினெட்டு ஸ்டெப்பு நடக்கணும்.
ஒரு வாட்டி
அப்போ எட்டு ஒன்று ஒம்பது, மொத்தம் ஒம்பதாயிரம். இந்த செருப்பை கொண்டு போய் டப்பாக்குள்ளே ஃப்ரெஷ்ஷாக வச்சு கொண்டு போய் அங்கே போய் உடச்சி கொடுத்துருங்க.
அப்படியே பேக் பண்ணி டப்பாக்குள்ள வச்சு ம் போட வச்சிருக்கேன், ஸ்டேஜ்லயே போட வச்சிருக்கேன்.
அருமையான வாய்ப்பு ஒன்று. ஆமாம், நீங்கள் இப்போ அமித்ஷாக்கு திடீர்னு போய் செருப்பு கொடுத்தீங்கன்னா எதுக்கு செருப்பு கொடுக்குற எனக்கு வந்துன்னு கேட்பாங்க. ஆனால் இந்த நபர் வ வளைச்சு மாட்டுறான் தானே, செருப்பே போட மாட்டேன்னு லட்டு மாதிரி டொக்காரான்.
செருப்பு போட மாட்டேன்னு சுத்திக்கிட்டு இருக்காப்புல.
இதை விட உங்களுக்கு வாய்ப்பு கிடையாது. நான் வந்து இப்போ கேரளாவில் வந்து இது வச்சு மந்திரிச்சு தரேன், நான் இது ஏற்ற வச்சு மந்திரிச்சு அந்த செருப்புக்குள்ளே தகடை திணிச்சிருப்பாங்க, சின்ன தகடை திணிச்சிரு,
இந்த ரெண்டாயிரம் ரூபா நோட்டுல சிப்பு இருக்குன்னா
சிப்பு இருக்குன்னு எஸ் வி சேகர் சொன்ன பாருங்க, அந்த மாதிரி தகடை திணிச்சிட்டு தரேன். இந்த செருப்பை போய் கொடுத்தீங்கன்னா யார் அந்த செருப்பை போடுறானோ அவன் நாசமாக போயிடுவான், பதவி போய் தெருவுக்கு போய் ஜெயிலுக்கு போகிற அளவுக்கு கொண்டு போய் விட்டுருணுன்னு நயினார் சொல்லியிருக்காரு.
ம்.
இப்படியே எத்தனை நாள் தான்டா ஏமாற்றுவீங்க அப்படின்னு சொல்லி. இல்லைன்னா இதை செஞ்சு பாருங்கள், நீங்கள் செஞ்சு மட்டும் பார்த்துட்டு அப்புறம் நீங்கள் நினச்சது நடந்துருச்சுன்னா, இப்போ சில குடு குடுக்குக்காரங்களாம் அந்த காலத்துல சொல்லுவாங்க, அஞ்சு வருஷத்தில் உங்கள் பையன் நல்லா படித்து இது பாஸ் ஆகி காலேஜ் போயிடுவான், நான் சொன்னது நடந்துச்சுன்னா நான் என்னைக்காவது ஒரு பக்கம் அந்த வந்தால் புது வேட்டி சட்டை எடுத்து கொடுங்கன்னு வாங்கி.
ம்.
ஸோ அந்த மாதிரி அந்த ஜோசியம் சொல்லிட்டு நான் திருநெல்வேலி கிளம்புறேன், இந்த சிப்பு வச்ச செருப்பை மட்டும் கொடுங்க அண்ணாமலைகிட்ட, யாருக்கு வேணாம் அண்ணாமலைன்னு அவன் சொல்ல கொடுங்க நினைக்கிறேன், அவன் கொடுத்துருங்க.
உங்களுக்கு உங்க எதிரி யார் அழியணும்னு நினைக்கிறீங்களோ
இதில் இடையில தமிழிசை கேட்டிருக்காப்ல, அண்ணா செருப்பு நல்லா இருக்கு எனக்கு கொடுங்கண்ணா. ஏமா போமா நீ வேற, செருப்பில் என்ன இருக்குன்னு உனக்கு தெரியுமா? ஏன்னா நான் ஒரு செருப்பு கூட பெற மாட்டேனாம்மா, உனக்கு புரியாதுமா, தயவுசெய்து நான் வேறு செருப்பு வாங்கி தரேம்மா, நீங்கள் போம்மா, நான் எதுக்காக வந்திருக்கேன்னு. அதே மாதிரி கரெக்டாக நீங்கள் தனியாக வீட்டில் போய் கொடுத்தா கூட போடாமல் வச்சுருவாப்புல அண்ணாமலை.
ம்.
சரி கடைக்கட்டே அதை யாரையா போட போகிறான்னு ஃபார்மாலிட்டி, சரி வாங்க வச்சுருவோம். மேடையில் போய் கொடுத்தோடனே போட்டு தான் ஆகணும். அந்த செருப்பை போட்டதுலேருந்து முடிஞ்சு. அது மட்டும் இல்லை, அந்த திருநெல்வேலி ஜோசியர் சொல்லியிருக்கான், பல பேர் சென்னையில் லட்சக்கணக்கில் பரிகார பூஜை பண்ணுறேன்னு வாங்கிட்டு இருக்கான். ஏன்னா அவங்களையும் ஒழிச்சு கட்டணும், ஒரே செருப்பில் எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டணும், கூட நிற்கிறவனை பூரான்றான். அன்னையில் அந்த செருப்பு கொடுத்ததுலேருந்தே பதார்த்த ஜோதிடர்லாம் ஆளக்கணா பார்த்தீங்களா, ஜோசியனுக்கு ஜோசியன் தகடை வச்சுட்டாங்க. வச்சு சென்னையில் உள்ள அந்த பட்டாடோப ஜோதிடம் இருக்கான் பாருங்க, பென்ஸ் காரில் வரவன், உன்னை பூராத்தையும் ஒழிச்சு கட்டார் திருநெல்வேலி ஜோசியர்.
ம்.
இப்போ நயினாருக்கு நல்லது நடந்துருச்சு, அண்ணாமலையும் காலி முடிஞ்சு. அவங்களுக்கு சிப்பு செய்கிற வேலை தான் இல்லை, நீங்கள் ஒரு டைம் போட்டிங்கனாலே முடிஞ்சது.
ம்.
ஸோ அந்த மாதிரி தான் இப்போ போயிட்டுருக்கு.
அதான் அந்த மரத்துல ஆணி அடிச்சு பேய் இருக்கும். நீங்க அதை தொட்டு இழு தெரியாம புடுங்கிட்டீங்கன்னா அதோட படம் முடிஞ்சிருங்கிற மாதிரி.
ஆமாம், அந்த மாதிரி தான் இந்த செருப்பு.
ஒரு வாட்டி
அண்ணாமலை இப்போ அந்த செருப்பை போடுறதில்லை, இருந்தாலும் அந்த சிப்பு வச்சது போட்டது போட்டது தான்.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
என்ன நடக்கணுமோ
நடந்துருச்சு, முடிஞ்சு, இனி அவ்வளோதான், அண்ணாமலை கதை க்ளோஸ்.
ஒரு நிறைவு கேள்வி சார். இப்போ அண்ணாமலையை மாற்றும் போது இல்லை நயினாரை கொண்டு வரும்போது அவருக்கு மிகப்பெரிய அளவுக்கு தேசிய பொறுப்பெல்லாம் கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு நாற்பது பேரோட தமிழ்நாட்டிலேருந்து நாற்பது பேர், அதில் ஒரு ஆளாக சொன்னாங்க. அவரையும் ஒருத்தர் சரத்குமார்லாம் இருக்கார், அவங்க கூட வேணா இவர் தேசிய பொதுக்குழு ஏதோ ஒன்றுத்தில் உறுப்பினர்னாங்க. அதுக்கு பிறகு மத்திய அமைச்சர்லாம் இவங்களாம் கிளப்பி விட்டாங்க. அண்ணாமலை இப்போ ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் பிரதமரா அப்படின்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அடுத்து அவருக்கு இந்த சொத்து விவகாரம்லாம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா இவர் யாரை எதிர்த்து அரசியல் பண்ணாரோ அவங்களுடைய பிரதிநிதியாக நிர்மலா சீதாராமன் இருக்கிறாங்க. ED அவங்க கிட்ட தான் இருக்கு. அண்ணாமலையை நோக்கி எதுவும் வாய் வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அண்ணாமலைக்கு ஆப்பு வச்சிட்டாங்க, பிராமணர்கள்லாம் சேர்ந்து வச்ச ஆப்பு தான். ஒரு பக்கம் நயினார் வந்து சிப்பு வச்சு செருப்பு கொடுத்து, இது மாந்திரிக, அதான் மாந்திரிகம் அவர் பண்ணாருன்னு நம்ம சொல்ல வரல, அவருக்கு வேண்டியவர்கள் அண்ணன் நயினார் நல்லா இருக்கணுன்றதுக்காக அவருக்கு வேண்டியவர்களாக செஞ்ச விஷயந்தான் அது.
ம்.
அது ஒரு பக்கம். அரசியல் ரீதியாக செய்கிறது தான் அந்த இதில் மாட்டினாப்லையே யார்
ம். நாலு கோடியா இல்லை இங்கே வீடியோ வீடியோ கால் அவரை வேற திரும்ப போட்டுட்டு பொறுப்பு.
நாலு கோடி இல்லை வீடியோவில் மாட்டின அந்த நபர் வந்து என் வாழ்நாளே போனாலும் பரவாயில்ல, என் வாழ்க்கையே நாசமானாலும் பரவாயில்ல, அண்ணாமலையை அழித்து மண்ணோட மண்ணாக இல்லாமல் ஆக்குவேன்றது தான் சபதம் எடுத்துகிட்டு நேராக நிர்மலா சீதாராமன் போயிருக்காங்க. அந்த அம்மாவும் தலைமுடியை விரித்து போட்டுருந்துருக்கு வீட்டில். இல்லைப்பா நானும் அதை தான், நான் மினிஸ்டராக இருக்கிறதுனால கே ஹேர்பின் போடுறேன், அண்ணாமலையை ஒழிக்கிற வரைக்கும் இந்த முடியை நான் கட்ட மாட்டேன், வெளியில் வரும்போது தான் கட்டுறேனே தவிர வீட்டில் பிரித்து போட்டு தான் இருக்கேன். ஏன்னா அண்ணாமலையை அழிச்சே தீரணும், ஏன்னா என்னைய வந்து போட்டி போட விடாமல் கோயம்புத்தூரில் போட்டி போடலான் இருந்தேன் நான். என்னோடய அரசியல் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நான் வந்துடக்கூடாதுன்னு பண்ணது தான். சரி ரைட்டு, உனக்காக இல்லைனாலும் எனக்காக நான் பண்ணுறேன்.
அப்படின்னு சொல்லி சபதம் ஏற்றதா கேள்வி. விரைவில்
ஏன்னா இப்போ ரெண்டாவது அவரை பொறுப்பில் போட்டு நேற்றைக்கு நிதியமைச்சர் கலந்துக்கிட்ட கூட்டத்தில் அவரும் கலந்துருக்காருன்னு நயினார் ஸ்டேஜ் ஏற்றல அவங்களுக்கு பாராட்டு விழா ஜிஎஸ்டியை குறைச்சதுன்னு சென்னையில் நடத்துகிறாங்க, அதில் அவரும் கலந்துக்கிட்டாருன்னு நயினார் அவரையும் டேக் பண்ணுறாப்புல கேடி ராகவன்
யார் கலந்துக்கிட்டாரு? கேடி ராகவன் தான் நடத்துகிறதே, அது தெரியாது அவங்களுக்கு. சென்னையில் எந்த ப்ரோக்ராம் நடந்தாலும் கலந்துக்கிற ப்ரோக்ராம் கேடி ராகவன் நடத்துகிறது தான் அது.
நிதியமைச்சர் கலந்துக்கிற ப்ரோக்ராம். ம்
கேடி ராகவன் கொலை வெறியில் இருக்கு.
அது சரி. அப்போ அப்பா
இப்போ பாண்டே நிலைமை தான் என்கிட்டன்னு தெரில. அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையா. பாண்டே வந்து கேடி ராகவனுக்கு ரிலேஷன்.
ம்
இந்த பக்கம் அண்ணாமலைகிட்ட காசு வாங்கி வாயில போட்டிருக்கோம். இப்போ இந்த ரெண்டு பேருக்குள்ளே யாரை பண்ணணும்? இவ்வளோ நாள் அண்ணாமலைக்கு ஜால்ரா அடித்தாச்சு, இனி கேடி ராகவனுக்கு ஜால்ரா அடிக்கணும்னா பாண்டே சேனலுக்கு ஆப்பு வந்துடும், பாண்டேக்கே பிரச்சனை வந்துடும்.
ம்
ஸோ இப்போ மாற்றி எப்படி பவுடர் அடிக்கிறது அப்படின்னு பார்த்துட்டு இருக்காப்புல. புரியுதா உங்களுக்கு? லைட்டாக மாற்றி போட்டோடனே அவன் அவன் போட்டு அடிக்க ஆரம்பித்தான். ஏற்கனவே தெரியுமில்ல, அண்ணாமலை பதவி போனதுக்கப்புறம் போட்டப்போ ஆளாளுக்கு போட்டு பாண்டே அடிக்க ஆரம்பிச்சான்.
ஆ ம் அவங்க வார் ரூம் பூரா போட்டு இவங்க பாண்டே பாண்டேவுக்கு தெரிஞ்சவங்க போனவங்க
இப்போ பாண்டையை போட்டு அடிக்க ஆரம்பிச்சான். இப்போ பாண்டே தான் இப்போ விளக்கெண்ணையை குடித்த மாதிரி இருக்காப்புல. என்ன பண்ணுறதுன்னு தெரில. கேடி ராகவன் பக்கம் போகிறதா, இல்லை வந்து அண்ணாமலையே தொடர்ந்து கா வாங்கின காசுக்கு நன்றியோடு இருக்கிறதா,
சீமான் சொல்கிற மாதிரி இங்கிட்டு போனால் என் சித்தப்பனா இருக்கான், அங்கிட்டு போனால் என் பெரியப்பனா இருக்கான், யாரை அடிக்கிறது?
இப்போ நம்ம இப்போ நான் இருக்கான்ற மாதிரி. உண்மையிலே சித்தப்பன் தான் யார்? கேடி ராகவன் பாண்டேக்கு சித்தப்பன் தான். பாண்டே ஒய்ஃபுக்கு சித்தப்பன் சித்தப்பா.
ம்
இந்த பக்கம் பார்த்தா அண்ணாமலை வந்து பாண்டேக்கு சித்தப்பு. புரியுதா உங்களுக்கு?
இது உடன் பங்காளி, அவங்க அவங்க ரத்த சொந்தம்.
ஏன்னா பணம் கொடுத்த மாதிரி இருக்குது. இதில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்காங்க. ஸோ விரைவில் எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வரும்.
பார்ப்போம் சார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் நோக்கி போதும் இல்லையோ, பல திருப்பங்கள் எல்லா கட்சியிலும் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு சூழல் இருக்கு. எப்படிங்கிறத பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கு வரதுக்கு மிக்க நன்றி சார்.